ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்ம வந்து இன்றைக்கும் வந்து ஒரு முருகர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்களை வந்து நம்ம வந்து அனுபவிச்சிட்ருப்போம். ஸோ வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம், அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதில் இருந்து நம்ம வந்து மீண்டு வர்றதுக்கான நம்மளோட நம்மளுக்கான ஒரே வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து முருகன். நீங்கள் வந்து முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான் ஒரு போஸ்ட் வந்து போட்டுருங்க. ஸோ வந்து யார் யாரெல்லாம் முருக பக்தர்கள் நம்ம வீடியோக்களை வந்து தினசரி பார்க்குறீங்கன்னு நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். ஸோ வந்து எனக்கும் கொஞ்சம் மனதுக்கு வந்து நிறைவாக இருக்கும், நம்மளை போல் நிறைய முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து கேட்குறாங்க அப்படின்னு. ஸோ வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மனசில் இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் மறக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளால் வந்து முன்னேற முடியும். என்னதான் வந்து நீங்கள் வந்து ஒருத்தங்க செஞ்சதையே நீங்கள் வந்து நினச்சிட்டே இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து தீர போகிறது கிடையாது. ஒரு காயத்தின் மேலே வந்து நீங்கள் வந்து அதை வந்து தொட்டு தொட்டு பார்க்கும்போது அது இன்னும் பெருசாகத்தான் செய்யும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும். என்னதான் நீங்கள் வந்து எனக்கு அவங்க அதை செஞ்சிட்டாங்க, எனக்கு இவங்க இதை செஞ்சிட்டாங்க, என்னை அவங்க திட்டிட்டாங்க, என்னை அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க, அதையே நினச்சி நினச்சி தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் உங்கள் வாழ்க்கையோட நிம்மதியை கெடுத்து உங்கள் கூட உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க முடியாமல் உங்களாலேயும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்க முடியாமல் ஒரு மனநிலையில நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வந்து வெளியே வாங்க, உங்களால் வர முடியும். நம்ம முருகர் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சிறந்த வழிகளை தருவார். நம்ம வந்து இப்படியே வந்து அந்த கவலைகளை நினச்சி நினச்சி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம அழிக்கிறத விட அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். அது அதனால நம்மளுக்கு வந்து எந்த யூஸ்ஃபுல்லும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நினச்சிட்ருப்பீங்க நம்ம தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோன்னு. அது என்னவோ உண்மைதான். நம்ம தான் வந்து ஒவ்வொருத்தங்களும் சொல்கிறத நினச்சி வந்து கஷ்டப்படுவோம். ஆனால் நம்மளை சொன்னவங்கள பாருங்கள், அவங்க வந்து எந்த வித இதுவுமே இல்லாமல் ஒரு கலக்கமோ ஒரு தயக்கமோ எதுவுமே இல்லாமல் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, சிரித்து பேசுவாங்க. அவங்கவுங்க வேலை கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். நம்ம வேலைகள் தான் இதனால வந்து கெட்டு போகும். யார் ஒருத்தங்க வந்து தன்னோட மனசில் இருக்கிற கவலைகளை வந்து அவங்களால தூக்கி போட முடியுதோ, அடுத்தவங்க பேசுகிறத வந்து இவங்களால உங்களால் வந்து காதில் வாங்காமல் இருக்க முடியுதோ, கேட்டாலும் எனக்கு என்ன நீங்கள் பேசுகிறீங்க, எனக்கு என்ன அது வந்து வந்து ஒட்டவா போகுது அந்த மாதிரி நினச்சிட்டு யாருனால இருக்க முடியுதோ அவங்களால வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். அவங்களால தான் வந்து கண்டிப்பாக வந்து இறைவன் காலடியிலையும் வந்து போய் சேர முடியும்.
எவ யாரோட மனசு வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏற்காம ஒரு தெளிந்த நீரை போல இருக்குதோ அவங்களுக்கு வந்து கடவுள் அனுகிரகம் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த விஷயங்களெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு கடந்த கால வாழ்க்கையே நீங்கள் வந்து நினச்சி நினச்சி கஷ்டப்படுறத விட இனி வர போகிற உங்களோட வாழ்க்கையை வந்து நினைங்க. இனி இதெல்லாம் மறந்துட்டு நம்ம வந்து எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், என்னென்ன செய்யலாம், யாருக்கிட்ட பேசுனா நம்மளுக்கு வந்து மனசு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட பேசுனா அவங்க மனசு சந்தோஷமாக இருக்குமா, அவங்கள்ட்ட பேசுங்க. இல்லை நான் வந்து கடவுள்கிட்ட பேசுனா எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும்னா அப்போ கடவுள்கிட்ட தாராளமாக பேசுங்க. மனுஷங்க தான் நம்ம பேசுனா கேட்க மாட்டாங்கங்க, கடவுள் கண்டிப்பாக கேட்பாரு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமோ துக்கமோ வருத்தமோ எதை சொன்னாலும் அவர் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து கேட்பாரு, உங்களுக்காக வருத்தப்படுவார், உங்களுக்காக அவர் போராடுவார். இது எல்லாமே நடக்கும். நம்ம வந்து அவ அவரை வந்து எவ்வளவு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து அவரும் வந்து நம்புவார். ஸோ வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் வந்து தூக்கி தூர வச்சுட்டு முருகரையே வந்து அனுதினமும் நினைத்து அவரோட நாமங்களை மட்டும் நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. யார் ஒருத்தங்களால் தன்னோட காயங்களை மறந்து வாழ முடியுதோ அவனால தான் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காதீங்க, அடுத்தவங்களை திட்டாதீங்க. உங்களை அவங்க என்னனாலும் செஞ்சுட்டு போட்டு அவங்களுக்கான கர்ம வினை நேரம் வரும்போது கண்டிப்பாக அதை வந்து அவங்க வந்து அனுபவிப்பாங்க. நம்ம கண்ணு முன்னாடி அதை வந்து நம்மளை வந்து கடவுள் வந்து பார்க்க வைப்பார். ஸோ அதனால் நீங்கள் யாரையுமே நினைக்காதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. கடவுளை கும்பிட்றீங்களா, எனக்கு அந்த நேரம்தான் இருக்குது, அவ்வளோதான் எனக்கு வந்து வேலையே, நான் அதுக்காக தான் இந்த உலகத்தில் வந்து பிறவியே எடுத்திருக்கேன்னு நினச்சிட்டு அப்படியே போங்க. உங்கள் லைஃபே வந்து மாறும். யாரையுமே கண்டுக்காதீங்க. யார் எது சொன்னாலும் நீங்கள் தானே சொன்னால் சொல்லிட்டு போங்க. உங்களை உங்களுக்கு வேறு வேலை இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. என்னை படைச்ச கடவுளுக்கு என்னை பற்றி தெரியும். என்னோட கர்ம வினைகள்லாம் தீரும் நேரத்தில் வந்து எனக்கு வந்து அவர் வந்து நல்லது செய்வாருன்னு நினைங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து கஷ்டங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா உங்களோட கர்ம வினைகளை நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அது கொஞ்ச நாளிலே வந்து தீர்ந்து போயிடும். என்ன கஷ்டமாக தான் இருக்கும் கடந்து வர்றதுக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலுமே நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் துணிச்சலாக தாண்டி வரக்கூடிய மன தைரியத்தை வந்து நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ வந்து எதையும் நினைக்காதீங்க, யாரையும் நினைக்காதீங்க. யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் அது அவங்களுக்கு இரட்டிப்பாக சென்று சேரும். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். கந்தன் இருக்க பயம் ஏன்? ஸோ இந்த வீடியோவோட பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.